இந்த புத்தகத்தை ஐம்பது முறை படித்தா ஒவ்வொருவரும் மருத்துவரே. கற்றது கையளவு, கல்லாதது இந்த புத்தகத்தினுடைய அளவு. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை மறக்காம வாங்கி படிங்க. உடல் நோய் பிணிகளிலிருந்து தங்களை காப்பாற்றிவாங்க, தங்களுடைய சந்ததிகளையும் காப்பாற்றுங்க.
அருட்பெருஞ்சோதி வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி நம்ம வந்து தினம் ஒரு மூலிகையில் குப்பைமேனி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. குப்பைமேனி அப்படிங்கிறது அதுக்கு பொன்னார்மேனி, பூனை வணங்கி இது மாதிரி நிறைய பேர் இருக்குது. இந்த குப்பைமேனி அப்படிங்கிறது நம்ம குப்பை மாதிரி இருக்கக்கூடிய நம்ம உடம்பை பொன் போல் மாற்றக்கூடிய தன்மை வந்து குப்பைமேனிக்கு இருக்குது. இந்த குப்பைமேனி கீரை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை வெளியில் எடுக்கிறதுக்கும் சரி, உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை வெளியில் எடுக்கிறதுலையும் பெரிய பங்கு குப்பைமேனி வைக்குது. நம்ம வீட்டை சுற்றில எல்லார் வீட்லேயுமே குப்பைமேனி இருக்குங்க. குப்பைமேனி மண் இருக்கிற எல்லா வீட்லேயுமே குப்பைமேனி இல்லாமல் இருக்காது. நம்ம கால்கடியில் இருக்கக்கூடிய மூலிகைனால நம்ம அதை வந்து பெருசாக நம்ம பயன்படுத்துறதில்ல. இந்த குப்பைமேனி கீரையை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எனக்கு சளி இருந்துக்கிட்டே இருக்கும், கபம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறவங்க நைட்டு வந்து குப்பைமேனி கீரையை கடைஞ்சு இரவில் சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்திங்கன்னா குப்பைமேனி கீரை. இந்த கீரையை வந்து தாளிக்காமல் வெறும் குப்பைமேனி கீரை கொஞ்சம் பருப்பு போட்டு நம்ம வந்து அதை வேக வச்சு ஒரு பங்கு சாப்பாடு மூணு பங்கு கீரை நம்மளால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு படுக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை சளியும் வந்து வெளியேறும். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷத்தையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து குப்பைமேனிக்கு இருக்குது. அதனால் குப்பைமேனி கீரையை நீங்கள் எந்த அளவுக்கு நம்மளால் பயன்படுத்த முடியுமோ அந்த குப்பைமேனி கீரையை அரைச்சி உடம்புல வந்து மேலே வந்து புத்து மண் கூட கலந்து பூசி குளிச்சுட்டு வரோம் அப்படின்னா ஸ்கின் சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் அதை சரி பண்ணிடும். முகத்தில் கூடிய மங்கு, பிம்பிள்ஸு இந்த மாதிரி என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அதை வந்து குப்பைமேனி நம்ம வந்து வெளியில் வெளிப்பூச்சை பயன்படுத்தும் போது அதை நம்ம வந்து சரி பண்ணலாங்க. குப்பைமேனி பற்றி நீங்கள் என்ன ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய மீடியாவில் இன்றைக்கி வருது. இன்னும் ஏதாவது நீங்கள் அதை பற்றின ஒரு ஆலோசனை தேவைன்னா எங்களை கூப்பிடுங்க, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோங்க.